வணக்கம். உங்க பிசினஸ வளர்க்கணுமா? அதுக்கு பெரிய பட்ஜெட்லாம் தேவையில்லைங்க. உங்க கையில இருக்கிற அந்த ஸ்மார்ட் போனே போதும். ஆமா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்புறம் நாம டெய்லி யூஸ் பண்ற வாட்ஸ்அப், இதையெல்லாம் வச்சு எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலான்னு தான் இந்த அலசல்ல நாம பார்க்க போறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க நிம்மதியா தூங்கிட்டு இருக்கும்போது கூட உங்க பிசினஸ் உங்களுக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா, கஸ்டமர்ஸ் வந்துகிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? அட, இது ஏதோ கனவு மாதிரி இருக்குல்ல? ஆனா இது கனவு இல்லைங்க. டிஜிட்டல் உலகத்துல இதுதான் நிஜம். அது எப்படி சாத்தியம்னு தான் இப்போ நாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். சோ பிசினஸ் பண்றதுக்கான ரூல்ஸே இப்போ மொத்தமா மாறிடுச்சு. முன்ன மாதிரி காலையில ஒன்பது மணிக்கு கடையை திறந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மூடினா மட்டும் இப்போ பத்தாது. ஏன்னா யோசிச்சு பாருங்க, உங்க கஸ்டமர்ஸ் இப்போ டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் ஆன்லைன்ல இருக்காங்க. அவங்க ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு பொருளை பத்தி தேடலாம், இல்ல அதிகாலையில ஒரு டவுட் கேட்கலாம். இந்த வாய்ப்பை நாம சரியா பயன்படுத்திக்கிட்டா நம்ம பிசினஸும் ஒருபோதும் தூங்காது. அதுக்கு தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங். சரி, அப்போ வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புனா போதுமா, இல்ல ஃபேஸ்புக்ல போஸ்ட் போட்டா போதுமோ அப்படின்னு கேட்டா, இல்ல, அது மட்டும் மார்க்கெட்டிங் கிடையாது. இது எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன், அதாவது ஒரு அடித்தளம் வேணும். அந்த ஃபவுண்டேஷனுக்கு பேரு தான் ஐடா மாடல். சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு நாலு ஸ்டெப் ஃபார்முலா. இப்போ ஒருத்தருக்கு உங்க ப்ராடக்ட் பத்தியே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு நல்ல போஸ்ட் மூலியமா அவங்களோட கவனத்தை, அதாவது அட்டென்ஷனை ஈர்க்கிறீங்க. ரெண்டாவது அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆர்வத்தை, இன்ட்ரெஸ்ட்டை தூண்டுறீங்க. மூணாவதா அடடா இது நமக்கு கண்டிப்பா வேணுமேனு ஒரு விருப்பத்தை, அதாவது டிசையரை உருவாக்குறீங்க. ஃபைனலா இப்போதே வாங்குங்கன்னு சொல்லி அவங்கள ஒரு செயல், அதாவது ஆக்ஷன் எடுக்க வைக்கிறீங்க. இந்த நாலு ஸ்டெப்பை கரெக்டா ஃபாலோ பண்ணா போதும், யாரை வேணாலும் நம்ம கஸ்டமரா மாத்திடலாம். ஓகே, பொதுவா நான் பிசினஸ வளர்க்கணும்னு சொல்றது ரொம்ப ஈஸி. ஆனா எப்படின்னு கேட்டா அங்கதான் பதில் இருக்காது. அந்த இடத்துல தான் இந்த ஸ்மார்ட் கோல்ஸ் நமக்கு உதவுது. உதாரணத்துக்கு பாருங்களேன், நான் நிறைய சேல்ஸ் பண்ணணும்னு சும்மா சொல்றதுக்கு பதிலா நான் அடுத்த முப்பது நாள்ல வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங் மூலியமா ஐம்பது புது கஸ்டமர்ஸ் கொண்டு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வருமானம் பார்க்க போறேன்னு சொல்றது தான் ஸ்மார்ட். பாத்தீங்களா? இதுல என்ன செய்யணும், எப்பக்குள்ள செய்யணும், என்ன ரிசல்ட் வரணும்னு எல்லாமே கிறிஸ்டல் கிளியரா இருக்கு. இந்த மாதிரி ஒரு தெளிவான டார்கெட் இருந்தா மட்டும்தான் நாம கரெக்டான பாதையில போறோமா இல்லையான்னு ட்ராக் பண்ண முடியும்.
இப்ப வருவோம் நம்மளோட சீக்ரெட் வெப்பனுக்கு. அதுதான் வாட்ஸ்அப். இது வெறும் மெசேஜ் அனுப்புற ஆப் மட்டும் இல்லைங்க, உங்க பாக்கெட்லயே இருக்கிற ஒரு பவர்ஃபுல் சேல்ஸ் டீம்.
இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்பவே முக்கியமானது. உங்க வாட்ஸ்அப் பிசினஸ் ப்ரொஃபைல பக்காவா செட் பண்ணணும். உங்க லோகோ, கடை அட்ரஸ், ஒர்க்கிங் ஹவர்ஸ், வெப்சைட் லிங்க்னு எல்லா டீடைல்ஸையும் கரெக்டா ஃபில் பண்ணுங்க. ஏன் தெரியுமா? ஒரு கஸ்டமர் உங்க நம்பரை பார்க்கும்போது, ஓ இது ஏதோ சாதாரண நம்பர் இல்ல, இது ஒரு உண்மையான நம்பகமான பிசினஸ்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். அந்த முத நம்பிக்கை தான் முதல் சேல்ஸுக்கான கதவை திறக்கும்.
இப்போ ஒரு சீன் யோசிங்க. நீங்க ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கீங்க, இல்ல ராத்திரி நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க. அப்போ ஒரு கஸ்டமர் உங்களுக்கு மெசேஜ் அனுப்புறாரு. அடுத்த செகண்டே அவருக்கு ஒரு ரிப்ளை பண்ணா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும்ல? அதுக்கு தான் இந்த ஆட்டோமேட்டட் மெசேஜஸ் இருக்கு. ஒரு புது கஸ்டமர் மெசேஜ் பண்ணா உடனே வணக்கம்னு சொல்ற கிரீட்டிங் மெசேஜ், நீங்க பிஸியா இருந்தா கொஞ்ச நேரத்துல ரிப்ளை பண்றோம்னு சொல்ற அவே மெசேஜ். இது பார்க்க சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா கஸ்டமர்ஸ காக்க வைக்காம உடனே ரெஸ்பாண்ட் பண்றது உங்க சர்வீஸ் மேல ஒரு செம இம்ப்ரெஷனை உருவாக்கும்.
நம்ம எல்லாருக்குமே இது நடக்கும். விலை என்ன, கடை எங்க இருக்கு, டெலிவரி உண்டா, இதே கேள்விகளுக்கு திரும்ப திரும்ப நூறு தடவை டைப் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? அந்த கஷ்டத்துக்கு ஒரு முடிவு கட்டத்தான் இந்த குயிக் ரிப்ளைஸ் ஃபீச்சர். பதில்களை ஒரே ஒரு தடவை டைப் பண்ணி ஸ்லாஷ் பிரைஸ் இல்ல ஸ்லாஷ் அட்ரஸ் மாதிரி ஒரு ஷார்ட்கட்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்த தடவை அந்த கேள்வி வரும்போது அந்த ஷார்ட்கட்டை டைப் பண்ணீங்கன்னா போதும், முழு பதிலும் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். உங்க நேரமும் மிச்சமாகும், எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் ஒரே மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் ரிப்ளையும் போகும்.
சரி, உங்ககிட்ட ஒரு புது ஆஃபர் இருக்கு. அத நூறு பேருக்கு ஒரே நேரத்துல அனுப்பணும். எப்படி அனுப்புவீங்க? இதுக்கு WhatsAppல ரெண்டு சூப்பரான வழிகள் இருக்கு. ஒன்னு பிராட்காஸ்ட் லிஸ்ட். இதுல நீங்க மெசேஜ் அனுப்புனா ஒவ்வொருத்தருக்கும் அது தனிப்பட்ட மெசேஜ் போன மாதிரி தெரியும். இது ஆஃபர்ஸ், அனௌன்ஸ்மெண்ட்ஸுக்கெல்லாம் பெஸ்ட். இன்னொன்னு குரூப்ஸ். உங்க ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு குரூப் ஆரம்பிச்சு அவங்க கூட பேசலாம், ஃபீட்பேக் கேட்கலாம். ஒரு கம்யூனிட்டி மாதிரி உருவாக்க குரூப்ஸ் ரொம்ப நல்லது. சோ எப்போ பிராட்காஸ்ட் யூஸ் பண்ணணும், எப்போ குரூப் யூஸ் பண்ணணும்னு நாம தான் சரியா முடிவு பண்ணணும்.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட டூல்ஸ் இருக்கு, ஸ்ட்ராட்டஜி இருக்கு, எல்லாம் ரெடி. ஆனா ஒரே நாள்ல ஏதாச்சும் மேஜிக் நடக்குமா? நடக்காது. உண்மையான வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தேவை. அதுதான் கன்சிஸ்டன்சி, அதாவது தொடர்ச்சி.
அதுக்குத்தான் நாம இப்போ ஒரு நூறு நாள் டிஜிட்டல் பிளான பார்க்க போறோம். இத ஒரு சேலஞ்சா எடுத்துக்கோங்க. அடுத்த நூறு நாளைக்கு ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம சின்ன சின்ன டிஜிட்டல் வேலைகளை நம்ம தொடர்ந்து செய்ய போறோம். இது எப்படின்னா ஜிம்முக்கு போற மாதிரி தான். முதல் நாளே சிக்ஸ் பேக் வந்துருமா? வராது. ஆனா நூறு நாள் தொடர்ந்து போனா வர்ற ரிசல்ட் நம்மளையே அசர வச்சிரும். அந்த தொடர்ச்சி தான் இங்க உண்மையான கேம் சேஞ்சர்.
அப்போ அந்த நூறு நாள்ல நாம என்னதான் செய்யணும்? ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். தினமும் உங்க கூகுள் my business பேஜ்ல ஒரு சின்ன அப்டேட் போடுங்க, இல்லனா ஒரு போட்டோவாவது போடுங்க. உங்க கஸ்டமர்ஸ் கிட்ட ரிவ்யூ கேளுங்க. அவங்க போடுற ஒவ்வொரு ரிவ்யூக்கும் நல்லதோ கெட்டதோ மறக்காம பதில் சொல்லுங்க. அதே மாதிரி உங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரி போடுங்க. உங்க ப்ராடக்ட்டை ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ்ல லிஸ்ட் பண்ணுங்க. பாருங்க, இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு நாளைக்கு வெறும் பதினஞ்சு நிமிஷம் செலவு பண்ணா போதும். ஆனா நூறு நாள் கழிச்சு நீங்களே பாருங்க, உங்க ஆன்லைன் பிரசன்ஸ் வேற லெவல்ல இருக்கும். இந்த சின்ன சின்ன தொடர்ச்சியான முயற்சிகள் தான் பெரிய வெற்றிக்கான உண்மையான ரகசியம்.
தினமும் என்ன போஸ்ட் போடுறது, கஸ்டமருக்கு எப்படி மெசேஜ் அனுப்புறதுன்னு யோசிச்சே பாதி நாள் போயிடுதா? இனி அந்த கவலையே உங்களுக்கு வேணாம். சாட் ஜிபிடி மாதிரி ஏஐ டூல்ஸ் இருக்குல்ல, அதுகிட்ட போய் கஸ்டமர் ஒரு பொருள் வாங்கினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நன்றி சொல்லி அனுப்ப ஒரு WhatsApp மெசேஜ் கொடுன்னு சிம்பிளா தமிழ்லயே கேளுங்க. அடுத்த நொடியே ஒரு சூப்பரான மெசேஜ் உங்க கையில இருக்கும். அதை அப்படியே காப்பி பண்ணுங்க, பேஸ்ட் பண்ணுங்க, அனுப்புங்க. வேலையை ஹார்டா செய்யாம ஸ்மார்ட்டா செய்ய கத்துக்கோங்க.
சரி, இப்போ நாம நிறைய விஷயங்களை பார்த்தாச்சு. இது எல்லாத்துல இருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான படிப்பினை என்ன? நம்மளோட அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கணும்?
மூணே மூணு விஷயம் தான். ஒன்னு, வெறும் டூல்ஸை மட்டும் நம்பாம ஐடா மாடல், ஸ்மார்ட் கோல்ஸ்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை போடுங்க. ரெண்டு, WhatsApp business மாதிரி டூல்ஸோட எல்லா ஃபீச்சர்ஸையும் முழுசா திறமையா பயன்படுத்துங்க. கடைசியா, ரொம்ப முக்கியமா, இது எல்லாத்தையும் ஒரு நூறு நாள் சேலஞ்ச் மாதிரி தொடர்ந்து விடாம செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த மூணையும் நீங்க சரியா செஞ்சீங்கன்னா உங்க வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது.
எல்லாத்தையும் இப்ப நம்ம கத்துக்கிட்டோம். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, நாளைக்கு ஆரம்பிக்கலாம்னு மட்டும் தள்ளி போடாதீங்க. உண்மையான மாற்றம் நம்மளோட செயல்ல தான் இருக்கு. உங்க பிசினஸ அடுத்த லெவலுக்கு கொண்டு போக தேவையான எல்லா விஷயங்களும் இப்போ உங்க கையில இருக்கு. அப்ப சொல்லுங்க, உங்க நூறு நாள் பயணத்தோட முதலடிய இன்னைக்கே இப்போவே எடுத்து வைக்க நீங்க தயாரா?